என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. நேற்று தூத்துக்குடியில இரண்டு உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆறு நாட்களுக்கு முன்பு காணாமல் போனதாக தேடப்பட்ட இரண்டு நபர்கள், அந்த இரண்டு நபர்களின் உடல்களை காட்டு பகுதியில தோண்டி எடுத்திருக்கிறார்கள். இவர்கள் எப்படி இங்கு புதைக்கப்பட்டார்கள் என்ற கேள்வி எல்லாருக்கும் எழுது இல்லையா? அந்த இரண்டு நபர்களும் அண்ணன் தம்பிகள், அருள்ராஜ், மாரிப்பாண்டி என்ற இரண்டு சகோதரர்கள். இந்த அருள்ராஜ் வந்துட்டு கண் பார்வையற்ற நபர். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு கிராமம். ஏன்னா அந்த கிராமத்து பேரையெல்லாம் சொல்லி பொறுக்கிங்க செய்கிற பிரச்சனையால் ஒரு கிராமத்தை நம்ம வெளி கொண்டு வரக்கூடாதுன்னு பார்க்குறேன் இந்த மாதிரி தவறான செயல்களில். அந்த கிராமத்தில் ஒரு நான்கு பொறுக்கிகள், கஞ்சா குடுக்கிகள். இவனுங்க என்ன பண்ணுறானுங்கன்னா, வீடு வீட்டுக்கு பக்கத்தில் ரவுண்டு கட்டி உட்காந்துட்டு நாலு தவறாத கஞ்சா குடிக்கிறது இவனுங்க தொழிலாக இருக்குது. கஞ்சா குடிச்சிட்டு இவனுங்க கஞ்சா போதையில் வர போகிற பெண்கள் ஆண்கள் எல்லாரையுமே வந்துட்டு வீண் சண்டை இழுக்கிறது, பிரச்சனை பண்ணுறது, இதையே இவனுங்க வாடிக்கையாக வச்சுட்டு இருந்திருக்கானுங்க. இதை பார்த்த அருள்ராஜ், மாரிப்பாண்டி இந்த ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. இவங்க வந்துட்டு அவனுங்களை தட்டி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வேற வேலை இல்லையாடா, கஞ்சா குடிச்சு விட்டு கஞ்சா போதையில் இப்படி வர்ற போகிறவங்கிட்டலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேற வேலை இல்லையாடா அப்படின்னு அவங்கள கேட்க போக அந்த பிரச்சனை தான் வந்துட்டு இந்த ரெண்டு பேரும் உயிரையும் எடுத்திருக்கானுங்க. இப்படி கேட்ட இந்த ரெண்டு சகோதரர்களையும் நைட்ல இரவோடு இரவாக அந்த கஞ்சா குடித்த நான்கு இளைஞர்கள், அந்த நான்கு இளைஞர்களும் சேர்ந்து, எல்லாமே இளைஞர்கள் தான், கஞ்சா குடிக்கைகள். இவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, நாலு பேரும் சேர்ந்து இந்த ரெண்டு பேர் அருள்ராஜ், மாரிப்பாண்டி இந்த ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போய் கொன்று காட்டு பகுதியில் புதைச்சிட்டானுங்க. கொன்று புதைச்சிட்டு சைலண்ட் ஆயிட்டானுங்க. இந்த விஷயம் தெரியல. அதன் பிறகு நேற்று தான் இந்த சம்பவம் வெளியாகி காவல்துறை வந்துட்டு அந்த உடல்களை தோண்டி எடுத்திருக்காங்க. ஒரு உடலை தோண்டி எடுக்கிறாங்க. அந்த உடலை தோண்டி எடுத்தா அதுக்கு கீழே இன்னொரு உடல் இருக்கு. ரெண்டு பேர் சகோதரர்களையும் ஒரே இடத்துல குழி தோண்டி ஒரு உடல் மேல இன்னொரு உடலை வச்சு புதைச்சிருக்கானுங்க. ஏன் இந்த செய்தியை நம்ம இப்போ சொல்லணும் அப்படின்னா, இந்த சம்பவத்துக்காக முதன் முதல்ல கேடுகட்ட திமுக அரசை எதிர்த்து ஒரு அறிக்கையை விட்டது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவிற்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது என்பதை அவர் தான் வந்துட்டு அறிக்கையின் மூலமாக வெளிப்படுத்தி இருந்தார். தமிழ்நாட்டில் கஞ்சா, அபீனு, கொக்கைனு, மெத்து இந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்கள், பெண்கள் குறிப்பாக கேள்விப்படாத இந்த பெயர்கள். கஞ்சா வந்துட்டு பெரும்பாலும் கேள்விப்பட்ட பெயர்கள் தான். சாராயத்தை அடுத்து இன்னொரு போதை அப்படின்னா அது கஞ்சா அப்படின்னு மட்டும்தான் நம்ம ஊரில் இருக்கிற பெண்களுக்கு பெரும்பாலும் தெரியும். ஆனால் அபீனு, கொக்கைனு, மெத்து இன்னும் இருக்கின்ற நிறைய போதைப் பொருட்கள் இருக்குது. இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் வந்துட்டு எல்லாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி குடிகார பொறுக்கிகளுக்கு மட்டும்தான் தெரியும். இவனுங்க மட்டும்தான் இதை பயன்படுத்துவானுங்க. ஏன்னா இது இவனுங்களுக்கு கை வந்த கலையாக மாறி போச்சு தமிழ்நாட்டில். தமிழ்நாடு ஒரு காலத்தில் நூறு குடும்பம் ஒரு கிராமத்தில் இருக்குதுன்னா அந்த குடும்பத்தில் ஒரு ரெண்டு அல்லது மூணு குடும்பம், அதிகம்னா ஒரு அஞ்சு குடும்பத்தில் குடிகாரர்கள் இருப்பார்கள். அந்த குடிகாரர்கள் கூட ஊருக்கு வெளியே காட்டு பகுதியில், ஓட பகுதியில் எங்கன்னா ஒருத்தன் கள்ளச்சாராயம் விற்பான். அதை போய் வாங்கி குடிச்சிட்டு தோள் மேலே ஒரு துண்டை போட்டுக்கிட்டு யாருக்கிட்டனா பேசினா கூட அந்த துண்டை எடுத்து வாயை மூடிக்கிட்டு பேசுவாங்க. ஏன்னா நம்ம குடிச்சிருக்கிற விஷயம் அடுத்தவங்களுக்கு தெரிந்து விடக்கூடாது அப்படின்னு கட்டுப்பாடோட அந்த காலத்துல மக்கள் இருந்தாங்க. அதுதான் உண்மை. ஆனா நான் திமுகவை நான் திமுகவை திட்டுறேன், அதிமுகவை திட்டுறேன், திராவிட கட்சிகளை பொதுவாக திட்டுறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? தமிழ்நாட்டில் இந்த சாராய கலாச்சாரத்தை கொண்டு வந்து புகுத்தி தமிழ்நாட்டு மக்களை சீரழித்தி சின்னாபின்னப்படுத்தி இன்னைக்கு இந்த அளவிற்கு ஒரு குற்றம் நடக்கிறது நாட்டிலனா அதை தட்டி கேட்பதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது, கருத்துரிமை இருக்கிறது. அந்த குற்றங்கள் செய்பவர்களாலேயே தட்டி கேட்பவர்களின் உயிர் பறி போகிவிடும் அப்படின்னா இங்கு நடக்கின்ற குற்றங்களை யார் கேள்வி கேட்பது? அரசியல்வாதிகள் கேட்பார்களானா? யாரும் கேட்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு மக்களின் ஓட்டுக்கள் தான் வேணுமே தவிர உங்களுக்கு நடக்கின்ற அநீதிகள் அவர்களுக்கு தேவையற்றது, உங்களுக்கு நடக்கின்ற தொந்தரவுகள் அவர்களுக்கு தேவையற்றது. அவர்களின் தேவை என்ன? இங்க வெற்றி பெறணும். வெற்றி பெறுவதற்கு எல்லா மக்களின் ஓட்டும் வேணும். அதற்கு ஒருவரை சார்ந்து இன்னொருவரை பகைத்து கொள்ள அரசியல்வாதிகள் தயாரா இல்லை. தமிழ்நாட்டில் இந்த போதை கலாச்சாரத்திற்கு எதிராக தொடர்ந்து குரல் கொடுக்கின்ற ஒரே நபர் வந்துட்டு மருத்துவர் ஐயா.
மருத்துவர் ஐயா, அதன் பிறகு அண்ணன் அன்புமணி ராமதாஸ், இந்த இந்த இரண்டு தலைவர்கள் மட்டுமே தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்த போதை கலாச்சாரத்திற்கு எதிராக ஓரணியில் நிற்கிறார்கள். இந்த போதைக்கு எதிராக குரல் கொடுப்பவர்கள் யாரும் இல்லை. அப்படி குரல் கொடுத்தாலும் சுயநலமாக குரல் கொடுக்கிறார். ஒரு நேரத்துல கனிமொழி அவர்கள் தமிழ்நாட்டில், இந்தியாவில் உள்ள மாநிலங்களிலேயே தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறாங்கன்னு பேசினவங்க. அது அவங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது பேசினாங்க. அதே கனிமொழி அவர்கள் ஆளும் கட்சியாக வந்த பிறகு தமிழ்நாட்டில் இந்த போதை கலாச்சாரத்திற்கு ஒரு முடிவு இல்லையா, நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்குன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொன்னா செய்தியாளர்கள் கேட்டா செய்தியாளர்களை பார்த்து ஓட்ட ஓட்டமா ஓடுறாங்க. ஏன்? நீங்க சொன்னதைத்தானே செய்தியாளர்கள் கேட்கிறாங்க. பதில் வேணும் இல்லை அதுக்கு, அந்த பதிலை நீங்க கொடுக்கணும் இல்லை. மக்களுக்கு மக்களுக்கு வாக்குறுதியை கொடுத்தவங்க நீங்க தானே, அந்த கொடுத்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றலை அப்படின்னு கேட்டா ஊடகத்தை விட்டு ஓடி போறீங்க. இன்றைக்கு இந்த மது கலாச்சாரம் தமிழ்நாட்டை நாசப்படுத்தி விட்டது. இப்ப அந்த ரெண்டு பேரை கஞ்சா குடிகாரணங்களை கேள்வி கேட்டாங்க, இந்த மாதிரி செய்றீங்களடா, இது உங்களுக்கு தகுமா? ஆண்கள் பெண்கள் எல்லாம் நடமாடுற இடத்துல, உலாத்துற இடத்துல இந்த மாதிரி குடிச்சு விட்டு கஞ்சா குடிச்சு விட்டு இப்படி இந்த மாதிரி தொந்தரவு கொடுக்குறீங்களே அப்படின்னு கேட்டதுனால அவங்க ரெண்டு பேரையும் காலி பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணுவீங்க? அடுத்து உங்களை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்களா? அடுத்து யாருன்னா கேள்வி கேட்டாலும் இதே மாதிரி தான் நடக்குமா? இதைத்தான் அன்புமணி ராமதாஸ் சொல்லுகிறார், தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. மக்களுக்காக யாரெல்லாம் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களை சாதி தலைவர்கள் என்றும், மக்களினுடைய அறியாமையையும் மக்களினுடைய இயலாமைகளையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவர்களை ஒரு ஓட்டு வங்கியாக மட்டும், வாக்கு வங்கியாக மட்டும் பார்க்கின்ற மற்ற அதிகாரம் படைத்த அரசியல்வாதிகளை நம்புகின்ற இந்த மக்களை என்னவென்று சொல்ல? தொடர்ந்து யார் குற்றவாளிகளோ தமிழ்நாட்டில் அவர்களுக்குத்தான் நாம் வாக்களிக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மக்களின் தேவைக்காக மக்களினுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டும் என்று யார் ஒருத்தர் களத்தில் நிற்கிறாங்களோ அவர்களின் பக்கம் நம்ம நிற்கிறதே இல்லை. அவர்கள் மேல ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் அவதூறு பரப்பினால் அந்த அவதூறுகளை நியாயப்படுத்துகின்ற விதமாக மக்களும் சேர்ந்து பேசுவதை நம்ம இங்க பார்க்கிறோம். இப்போ இது எந்த அளவிற்கு புரையோடி போன ஒரு கலாச்சாரம்னா இதுதான் திராவிட கலாச்சாரம். இந்த திராவிட கலாச்சாரம் தமிழ்நாட்டில் திராவிடத்தால் மக்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளை சுட்டிக்காட்டி ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் பேசினால் அவர் மீது அவதூறு பரப்புவதை ஒரு கோட்பாடாக வைத்துக் கொண்டிருப்பதுதான் திராவிட கட்சிகள். அந்த கோட்பாட்டிற்கு ஆதரவு கொடுத்து அந்த கோட்பாட்டிற்கு வலு சேர்க்கின்ற விதமாக மக்களும் சேர்ந்து கொண்டு தாளம் தட்டுவதால இழப்பு அந்த தலைவருக்கு அல்ல, மக்களுக்குத்தான் என்பதை என்று மக்கள் உணருவார்கள். இன்றைக்கு தட்டி கேட்ட கஞ்சா குடித்தவர்களை தட்டி கேட்ட அந்த ரெண்டு பேரை அங்க வெட்டி கொன்னுட்டான். அதே போல ஒரு ஏழை பழங்குடியினத்தை சார்ந்தவர், இருளர் சமூகத்தை சார்ந்தவர், அவரை வந்துட்டு புலிப்பல்ல வச்சிருந்தாரு, அதனால இவரை வந்துட்டு கைது பண்றேன்னு சொல்லி வனத்துறை அதிகாரிகள் வந்துட்டு அந்த நபரை கைது செஞ்சு கூட்டிட்டு போறாங்க. வனத்துறை அதிகாரிகள் அந்த நபரை கைது செஞ்சு கூட்டிட்டு போய் சரமாரியாக அடிச்சிருக்காங்க. இரவு முழுதும் அடிச்சு அவருடைய கதையை முடிச்சு பாத்ரூம்ல தூக்கில தொங்கிட்டான். பாத்ரூம்ல தூக்கில தொங்கிட்டார். காலையில வர செய்தி அதுதான். இரவு கைது செஞ்சு கொண்டு போறாங்க. காலையில வர செய்தி அந்த குற்றவாளி பாத்ரூம்ல தூக்கில தொங்கிட்டாரு அப்படின்னு. ஆனா தமிழ்நாட்டில் இப்போதைய ட்ரெண்டு என்ன அப்படின்னா, ஒரு காவல் ஒரு குற்றவாளியை காவல்துறை அதிகாரிகள் கைது செஞ்சு கொண்டு போனா பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து காலு கை உடையிறது இப்போ வழக்கமா இருக்கு. ஆனா இங்க வனத்துறை அதிகாரிகள் கைது செஞ்சு கொண்டு போன அந்த நபரு பாத்ரூம்ல தூக்குல தொங்குறார். இதுக்கு பேரு என்ன? இதுவும் லாக்அப் டெத்து தான். இதுக்கு பேரு லாக்அப் டெத்து தான். இங்க திருபுவனத்துல அஜித்தை அப்படிதான் கொண்டு போனாங்க. அடிச்சு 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 ரெண்டு நாள் வச்சு நான்கு ஐந்து காவல்துறை அதிகாரிகள் வச்சு அடிச்சு அடிச்சு ஒரு மனுஷனை அடிச்சே கொன்னுட்டானுங்க. அதுவும் லாக்அப் டெத்து தான், அடிச்சு கொன்னுட்டானுங்க. இந்த பழங்குடி இனத்தை சார்ந்தவரையும் அடிச்சு தான் கொன்னு இருக்காங்க. அவர் வந்துட்டு பாத்ரூம்ல தூக்கு போட்டு இறந்து போனதாக ஒரு கதையை இங்க வெளியிட்டு இருக்காங்க. நான் நம்ம கேட்கறது என்னன்னா, அஜித்குமாருக்காக நான் உட்பட எல்லாரும் பேசுறோம். அஜித்குமாருக்கு நான் உட்பட எல்லாரும் பேசுறோம். இந்த நபர் இந்த வனத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு அழைத்து சென்ற அந்த நபரு பாத்ரூம்ல தூக்கில தொங்கிட்டதாக வனத்துறை அதிகாரிகள் வெளியிட்ட அந்த நபருக்கு, பழங்குடி இனத்தை சார்ந்த அந்த நபர், பழங்குடி இனத்தை சார்ந்தவனா இருளர் சமூகத்தை சார்ந்த அந்த நபர், அவருக்காக எத்தனை பேரு குரல் கொடுத்திருக்காங்க யோசிச்சு பாருங்க. ஒரு நபர் பேசல, பேச மாட்டாங்க. ஏன்னா அங்க நிக்கிறது சாதி. எவ்வளவு பேர் இருப்பாங்க இருளர்கள் தமிழ்நாடு முழுவதும். அவங்க கிட்ட என்ன அவ்வளவு பெரிய ஓட்டு இருக்கு? அவங்களுக்காக நம்ம போய் குரல் கொடுத்துட்டு இருக்கணுமா? அவங்களுக்கு போய் குரல் கொடுக்க போய் இன்னும் பல சமூகத்தின் ஓட்டை நம்ம இழக்கணுமா? ஆளும் கட்சி, எதிர்கட்சி, ஆட்சிக்கு வர துடித்து கொண்டிருக்கின்ற எந்த கட்சியும் கட்சியின் தலைவர்களும் யாரும் பேச மாட்டாங்க.
ஏன்னா இதுதான் அரசியல், இதுதான் அரசியல். இங்க குற்றங்கள் நடக்கும், தட்டி கேட்க கூடாது. தட்டி கேட்டா உன்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. பஸ்ஸில் போகிறோம், பக்கத்தில் ஒருத்தன் பீடி பிடிக்கிறான், சிகரெட் அடிக்கிறான், கேட்காது இருக்க முடியுமா? ஏன்னா தமிழ்நாட்டில் சட்டத்தால் தடை செய்யப்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் பொது வெளியில் செய்தால் கேட்பதற்கு பொதுமக்களுக்கு உரிமை உண்டு. பொது வெளியில பீடி, சிகரெட்டு, கஞ்சா எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. இதுவெல்லாம் அரசால் தடை செய்யப்பட்ட பொருட்கள். தமிழ்நாட்டில் சாராயம் குடிக்கிறவனுக்கு அனுமதி இருக்கு. ஏன்னா சாராய கடையை அரசாங்கம் நடத்துது. சாராய கடையை அரசாங்கம் நடத்துவதால சாராயம் குடிச்சவன் ரோட்ல நடப்பான், போவான், வருவான், எல்லாமே செய்வான். ஆனா ஆனா அரசாங்கத்தை சார்ந்த போக்குவரத்து துறை அதிகாரிகள் மட்டும் குடித்து விட்டு வாகனம் ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி வாகனத்தில், இருசக்கர வாகனத்தில் குடித்து விட்டு சென்றால் அவர்களை பிடிச்சு அபராதம் போட்டு அவங்கள மிரட்டி உருட்டி அவங்க கிட்ட ஏதோ ஒரு பணத்தை பறித்து இதெல்லாம் செய்வாங்க. ஆனால் மற்ற இடங்கள்ல குடிப்பதற்கு அனுமதி உண்டு. நல்லா குடிக்கலாம், நல்லா குடிச்சிட்டு கும்மாளம் அடிக்கலாம், குடிச்சிட்டு எந்த தவறு வேணா செய்யலாம், கேட்கறதுக்கு நாதி இல்லை. ஏன்னா அரசாங்கம் தான் சாராயத்தை விற்கிது, அரசாங்கம் தான் சாராயத்தை விற்கிது. நம்ம இந்த விஷயத்தை சொல்லிட்டோம் இல்லையா, அரசாங்கம் சாராயத்தை விற்கிது. அப்போ குற்றவாளிகள் யாரு? குடிகாரனுங்க. இந்த குடிகார குற்றவாளிகளை உருவாக்குவது யாரு? அரசாங்கம். இப்போ நீ யாருக்கிட்ட போய் புகாரை கொடுப்ப? காவல் நிலையத்தில். காவல் நிலையத்தில் என்னென்ன புகாரை கொடுப்ப? இந்த நபர் குடித்து விட்டு இந்த பிரச்சனையை செய்தார், இந்த குற்றத்தை செய்தார் அப்படின்னு புகாரை கொடுப்ப. ஆனால் அந்த குடியை ஊக்குவித்தது யாரு? அரசாங்கம். அப்ப அந்த அரசாங்கத்தின் மீது புகார் கொடுப்பது யார்? அரசாங்கத்தின் மீது புகார் கொடுப்பது யார்? கள்ளச்சாராயம் அங்க ஒரு நபரை விற்கிறாரு, அவர் விற்கிறதுனால இந்த சுத்தி பக்கம் இருக்கிற எல்லா மக்களும் இங்க வராங்க கள்ளச்சாராயம் குடிக்கிறதுக்கு. நாங்க வந்துட்டு இங்க ரெண்டு வீடு மூணு வீடு தான் இருக்கிறோம். எங்க வீட்டில் இருக்கிற பெண்களெல்லாம் வந்துட்டு ரொம்ப பயத்தோட தான் நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா ஊர்ல சுத்தி பக்கம் இருக்கிறவங்கெல்லாம் இங்க கள்ளச்சாராயம் விற்கிறதுனால எல்லாரும் இங்க வராங்க கூட்டம் கூட்டமா, அது எங்களுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்குது அப்படின்னு நம்ம ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சற மேலேயோ விற்கிற மேலேயோ ஒரு கம்ப்ளைண்ட்டை கொண்டு போய் கொடுத்தா அவனை பிடிக்கிறதுக்கு காவல்துறை வரும். ஆனால் நடு தெருவில் ஊரறிய ஒரு சாராய கடையை வச்சு அரசாங்கம் விற்கிது, அவன் மேலே யாரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறது? அரசாங்கம் சாராய கடையை விற்குதுன்னா அப்போ யாரு மேலே கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மேலே தான் நம்ம கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும். அந்த முதலமைச்சர் மேலே கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும்னா அவர் வந்துட்டு அனுமதியோட சாராய கடையை நடத்துகிறாரு. எந்த அனுமதியோட? அரசு அனுமதியோட. ஏன்னா அரசே அவர் கையில் தான் இருக்கு.
அப்போ இப்படிப்பட்ட குற்றங்களை எல்லாம் தமிழ்நாட்டில் குறைக்கவும் முடியாது. இந்த குற்றங்கள் நடந்தால் தட்டி கேட்கவும் முடியாது. தட்டி கேட்டனா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. என்னத்த சொல்றது, இந்த விவகாரங்களை எல்லாம் நம்ம பேசினா நிறைய பேச வேண்டியிருக்கு. காந்தியடிகள் குறைந்தது இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காக அவ்வளவு பெரிய போராட்டத்தை நடத்தினார். ஆட்சி செஞ்சவன் யாரு இந்தியாவை? பிரிட்டிஷ்காரன். காந்தியடிகள் அவ்வளவு பெரும் போராட்டங்களை செய்து கூட அவருடைய உயிருக்கு பாதுகாப்பு இருந்தது இந்த நாட்டில். காந்திக்கு மட்டுமில்லை, காந்தியை போன்று பல தலைவர்கள் அவருடைய உயிருக்கு உத்தரவாதம் இருந்தது வெள்ளக்கார ஆட்சி செஞ்ச நாட்டில். இன்றைக்கு இந்த கொள்ளைக்காரர்களை ஆட்சி செய்கிற நாட்டில் இவர்களால் இழைக்கப்படுகின்ற ஒரு அநீதியை தட்டி கேட்டா கேட்பவனின் உயிர் விடியும் பொழுது இருக்கிறது இல்லை. கேட்பவனின் உயிர் விடியும் பொழுது இருக்கிறது இல்லை. நம்ம எங்கே இருக்கிறோம், எந்த நாட்டில் இருக்கிறோம், எவ்வளவு கேவலமான ஆட்சி அதிகாரத்தின் கீழே நம்ம வாழறோங்கிறத சாமானிய மக்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. அரசியல் அறிந்து கொள்ளுங்கள். அரசியலை நீங்க அறிந்து கொள்ளலைன்னா உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும் அப்படின்னா அரசியல் நீங்க தெரிந்தே ஆகணும். தெரியலைன்னா உங்களுக்கு நிகழ்கின்ற பிரச்சனைகளை உங்களால் எதிர்கொள்ளவே முடியாது. அப்படிப்பட்ட ஆட்சி அதிகாரம் நாட்டில் நடக்குது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.